அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி புதன் பகவான் தனது நீச்ச ராசியான மீன ராசியில் வக்ரம் பெற்று கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக தன்னுடைய வாழ்வில் நடக்கவே நடக்காது என்றிருந்த காரியங்களும் கூட வெற்றிகரமாக நடந்தேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் புதனும், மீனத்தில் ராகுவும் சுக்கிரனும் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசி சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னர் புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுகின்றனர். அது மட்டுமில்லாமல் புதன் பகவானை வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்றும் அழைப்பதுண்டு. அப்படிப்பட்ட புதன் பகவான் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் ஆவார். செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சம் அடைகிறார். அறிவு ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம் விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார். அது மட்டுமில்லாமல் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட புதன் பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் வக்ரம் பெற்று உங்களுடைய விரய ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். இதன் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராசிக்குரிய குரு மூன்றில் மறைந்தாலும் பரிவர்த்தனை ஏற்பட்டிருப்பதால ராசிநாதன் பலமாக இருப்பதாக பொருள் என்று தாங்க சொல்ல வேண்டும். எனவே உங்களுக்கு எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் நீங்கிவிடுங்க. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து தனவரவு உண்டுங்க. செலவுகள் அதிகரித்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் வரவு என்பது வந்து கொண்டே இருக்குங்க. குறிப்பாக ஆபரணங்கள், வாகனங்கள் மாற்றும் யோகம் உண்டு. கலைத்துறையினர் உயர்வை தரும் நல்வாய்ப்பினை பெறுவார்கள். கடை வணிகம் வைத்திருப்பவர்கள் புதிய பொருட்கள் கொண்டு வந்து வியாபாரத்தை புத்துணர்ச்சியோடு தொடங்குவாங்க. வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதனின் பார்வை உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு வருதுங்க. வேலை மாற்றங்களால் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. அதே போல் ஏழரை சனியினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாங்க. எத்தனை முயற்சித்தால் நடக்கிற காரியம்தான் நடக்கும். சிறிய விஷயங்களுக்கும் கடும் முயற்சி வேண்டி இருக்குங்க. தேவையில்லாத அலைச்சல்கள், அதனால் ஏற்படும் உடல் சோர்வு ஆகியவற்றால் மனம் வெறுத்து விடுவீங்க. சொந்த பந்தங்களிடையே கருத்து வேறுபாடுகளும் சுபகாரிய முயற்சிகள்ல தடங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் வேலை சுமை சற்று அதிகமாக இருக்குங்க. கொஞ்சம் கவனம் குறைவாக இருந்தால் உயர் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாக நேரும். வியாபாரத்திலும் கவனமாக இல்லை அப்படின்னா நஷ்டங்கள் ஏற்படக்கூடுங்க. எக்காரணத்தை முட்டி மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாங்க. உடன் பிறந்த சகோதரர்களோடு பகைமை பாராட்ட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வரவுக்கேற்ற செலவு இருப்பதால சேமிப்பதற்கு சாத்தியம் இல்லைங்க. இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஜென்ம ராசியில் சூரியனும் விரயத்தில் சனி பகவானும் அர்த்தாஷ்டகத்தில் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் வீண் அலைச்சல்களும் அதிக உஷ்ணத்தால் அசதியும் சரும உபாதைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கூடுமான வரையில் வெளியில் அலைவதை குறைத்துக் கொள்வது உடல் நலனை பாதுகாத்துக் கொள்ள பெரிதும் உதவுங்க. பிறருக்கு பணம் கொடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்துள்ள கேதுவினுடைய நிலையின் காரணமாக உங்களுடைய மனைவிக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு பண விரயத்திற்கு வழிவகுக்கும். அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி அமைய இருக்குது. அதே போல் மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்குது. தற்போது அவர் அனுகூலமாக இல்லைங்க. மேலதிகாரிகள் காரணமின்றி உங்கள் மீது வெறுப்பை காட்டுவாங்க. சக ஊழியர்களும் உண்மையாக நடந்து கொள்ள மாட்டாங்க. எந்த நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாறுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ள கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. அதனால் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. மீனராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே விசாரித்து அறிந்து கொண்டு அதற்கேற்ப உற்பத்தி அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைப்பது நிதி ஒத்துழைப்பு கிடைப்பது கடினங்க. மிக கடுமையான நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சந்தையில் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அதே போல புதிய விற்பனை திட்டங்களை தற்போதைக்கு ஒத்தி போடுவது நல்லதுங்க. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பு குறையுங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படும். வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர்களுக்கோ அல்லது வெளிமாநிலங்களுக்கோ செல்லும் போது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு அதிபதியான புதன் மட்டுமல்ல மற்ற முக்கிய கிரகங்களும் கூட உங்களுக்கு சாதகமாக இந்த காலகட்டம் முழுவதுமே சஞ்சரிப்பதால தக்க தருணத்தில் படித்தவை ஞாபகத்திற்கு வந்து விடையெழுத உதவிகரமாக இருக்குங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஏழரை சனியுடைய தாக்கத்தினால் அடிக்கடி உடலில் சோர்வு வசதியும் ஏற்படுங்க. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் அர்த்தாஷ்டக நிலையில சஞ்சரிப்பது நன்மையை அளிக்குங்க. அதே போல இக்காலகட்டங்கள வயல் பணிகள்ல கடுமையாக இருக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகும். இத்தருணங்கள்ல பணப்பற்றாக்குறை கவலை அளிக்குங்க. உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. பெண்மணிகளை பொறுத்தவரை ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால் அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் ஏற்பட்டு ஓய்வெடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. எதற்கெடுத்தாலும் கோபம் வரும். மனதில் டென்ஷன் உண்டாகும். நெருங்கிய உறவினர்களின் மீது வெறுப்பும் விரக்தியும் முன்கோபமும் ஏற்படுங்க. திருமணத்திற்கு காத்துள்ள கன்னியருக்கு வரன் அமைவதில் எதிர்பார்த்த வரன் அமையுங்க. ஆனால் அதுவரை பொறுமை காப்பது அவசியங்க. மீனராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை மற்றும் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.